என் பேர் மஞ்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய பேர் என்கிட்ட கேட்டது, நீங்கள் பெட்ஷீட்ஸ் எல்லாம் எங்கே வாங்குறீங்க, எப்படி வாஷ் பண்ணுறீங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். 2 புது பெட்ஷீட்டும் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் என்கிட்ட இருந்த பெட்ஷீட் கலெக்ஷனும் காமிச்சிருக்கேன். அந்த கலெக்ஷனில் என்னென்ன பிராண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணுங்கள். சரி வாங்க, வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். எப்போவுமே பெட்ஷீட்ஸ் எல்லாமே ஹோம் சென்டரில் தாங்க வாங்குவேன். ஒவ்வொரு பெட்ஷீட்டும் 2500லேருந்து 3000 வரைக்கும் இருக்கும். இந்த டைம் போனப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே 3000க்கு மேலே தான் இருந்தது. அதனால் ஃபர்ஸ்ட் டைமாக நான் ஆன்லைனில் இந்த டைம் புக் பண்ணியிருந்தேன். 2 சைஸ் பெட்ஷீட் புக் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து குயின் சைஸும் இன்னொன்று வந்து கிங் சைஸும். இப்போ நீங்கள் பார்க்குறது குயின் சைஸு. இது போர்ட்டிகோ பிராண்டு தான். ரெண்டுமே பியூர் காட்டன். இப்போ இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கிங் சைஸு, ரொம்ப பெரிய சைஸு. கிங் சைஸு பெட்டுக்கு சைடில் நல்லாவே ஃபோல்ட் பண்ணி விடுற அளவுக்கு பெருசாகவே இருக்குங்க. ஷாப்லனா பெட்ஷீட்டை ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க. செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆனால் ஆன்லைனில் சூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்தது. பெட்ஷீட்டில் பேஸ் கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு தான். அதில் கிரேவும் பிளாக்கும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் ஆன்லைன்லேயே இந்த பெட்ஷீட்ஸ் எல்லாமே நான் புக் பண்ணுறேன். நான் வந்து ஜாமெட்ரிக்கல் டிசைன் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். நான் எதிர்பார்த்ததை விட பெட்ஷீட்டோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள், டபுளாக தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதுவே பாருங்கள் எந்த அளவுக்கு அகலமாக இருக்குன்னு. இன்னும் சிங்கிளாக ஓப்பன் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ பெருசு இருக்கும் நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். துணி நல்லா திக்காக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் டிசைனும் ரொம்பவே நல்லா இருந்தது. வீடியோவில் பார்க்க கொஞ்சம் டல்லாக தெரிஞ்சாலும் நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக தெரியுதுங்க. இதுக்கு பில்லோ கவர் வந்து நல்லா பிளாக் அண்ட் ஒயிட்டில் கொடுத்துருந்தாங்க. பிளாக் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பெட்ஷீட்டுக்கு நல்ல காம்பினேஷன் சூப்பராக தெரிஞ்சுது. பெட்ஷீட் எப்படி பார்த்து வாங்கணும், என்ன சைஸில் வாங்கணும், எந்த அளவுக்கு டிசி இருக்கணும் அப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது குயின் சைஸு. இது வந்து அந்த பெட்ஷீட்டை விட இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தான். என் பொண்ணு பெட்ரூம்க்காக நான் வாங்கியிருந்தேன். பிங்க்கும் ஓரளவுக்கு ப்ளூ ஷேடுமே அவ ரூமுக்கு கொஞ்சம் நல்லா தெரியும். அதனால் இந்த ப்ளூ ஷேடில் வர மாதிரி இதை சூஸ் பண்ணியிருந்தேன். இந்த பெட்ஷீட்ஸ்லுமே பார்த்தீங்கன்னாக்கா பேஸ் வந்து ஒயிட் தான். இதில் வந்து லைட்டாக க்ரீனும் ப்ளூவும் இருக்கும். இப்போ நான் இதை சிங்கிளாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சின்னதெல்லாம் கிடையாது. டபுள் காட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பெட்ஷீட்டோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்த பெட்ஷீட்டை விட இந்த பெட்ஷீட்டோட திக்னஸ் வந்து கொஞ்சம் கம்மி. ஆனால் குவாலிட்டி வைஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ஷீட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஹோம் சென்டரில் டிஸ்கவுண்ட் இருக்கிற டைமில் தான் போய் வாங்குவேன். இருந்தாலும் ஒவ்வொரு பெட்ஷீட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு 2500 ரூபாவாச்சும் இருக்குங்க. இந்த பெட்ஷீட்டுக்கு பில்லோ கவர் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ப்ளூ கலரில் இருந்தது. இப்படி டார்க்காக இருக்கிறது அந்த பெட்ஷீட்டுக்கு நல்லாவே எடுப்பாக தெரிஞ்சுதுங்க.
சரி, இப்போ என்கிட்ட இருக்கிற பெட்ஷீட் கலெக்ஷனை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பெட்ஷீட்டுமே பார்த்தீங்கன்னா பேஸ் கலர் வந்து ஒயிட்டு தான். இதில் அங்கங்கே சின்ன சின்ன கொடி கொடியாக ஃப்ளவர் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளவர் இருக்கிறத விட பெரிய பெரிய ஃப்ளவர் இருக்கிறது நம்ம பெட் மேலே போடும்போது அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராகவே தெரியுது. அதனால தான் இந்த மாதிரி டிசைன் வர்றதை நான் ஒரே ஒரு பெட்ஷீட் வாங்கினேன். மற்றது எல்லாமே ஜாமெட்ரிக்கல் டிசைனும் பெரிய ஃப்ளவர் இருக்கிற மாதிரி டிசைனும் தான் நான் சூஸ் பண்ணியிருந்தேன். இந்த பெட்ஷீட்டோட பிராண்டுமே பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ பிராண்டு தான். இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளவர் இருக்கிறத விட இப்போ நான் புதுசாக ஆன்லைனில் வாங்கினேன் பாருங்கள், அந்த ஜாமெட்ரிக்கல் டிசைன் வந்து பார்க்குறதுக்கு நல்லாவே சூப்பராக தெரியுதுங்க. இந்த பெட்ஷீட்டுமே பார்த்தீங்கன்னா பியோர் காட்டன் பெட்ஷீட் தாங்க. என்னோடய பெட்ஷீட் கலெக்ஷனில் ரெண்டாவதாக நீங்கள் பார்க்குறது ஸ்கை ப்ளூவில் இருக்கிற இந்த பெட்ஷீட் தான். நிறைய வீடியோவில் இந்த பெட்ஷீட் பெட் மேலே போட்டிருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிங்க் கலரில் 3 ஃப்ளவரு ரொம்ப பெருசு பெருசாக இதில் இருக்கும். இந்த பெட்ஷீட்டுமே பியூர் காட்டன் தான். இதுவுமே போர்ட்டிகோ பிராண்டு. இது வந்து நான் ஹோம் சென்டரில் தாங்க வாங்கியிருந்தேன். நீங்கள் நினைக்கலாம் இந்த பிராண்டு மட்டும்தான் நல்லா இருக்குமா அப்படின்னு. நான் ஹோம் சென்டரில் வாங்கினப்ப இந்த பிராண்டும் இதில் வர்ற டிசைனும் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால நான் போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டில் இருக்கிற பெட்ஷீட்டை தான் காமிங்க அப்படின்னு சொல்லுவேன். அதுலேருந்து தான் நான் செலக்ட் பண்ணிட்டும் வருவேன். ஆனால் இப்போ இந்த வீடியோ எடுக்கும் போது தான் பார்த்தேன், என்கிட்ட இருக்கிற பெட்ஷீட்டில் ஒரு சிலது ரேமண்ட்ஸும் வச்சுருக்கேன், இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா டி டெக்கர்லேயும் வாங்கியிருக்கேன். இந்த பெட்ஷீட்டோட பில்லோ கவர் பாருங்கள், இதே மாதிரி தான் 3 ஃப்ளவர் வந்து பெட்ஷீட்லேயும் இருக்கும். இப்போ மூணாவதாக பார்க்கலாம். மூணாவதாக பார்க்குறது நான் வீடியோ எடுக்கும் போது தான் பார்த்தேன், போர்ட்டிகோ பிராண்ட் கிடையாது, டி டெக்கர் அப்படிங்கிற பிராண்டு. இந்த பெட்ஷீட்டை நான் ஹோம் சென்டரில் தான் வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட இதோட ப்ரைஸ் வந்து 2700 ருபீஸ் அப்படின்னு நினைக்கிறேங்க. இந்த பெட்ஷீட் போடும் போதெல்லாம் நினைப்பேன், நல்லா திக்காக இருக்கே, சூப்பராக இருக்குது அப்படின்னு நினைப்பேன். ஆனால் பிராண்ட் வந்து என்னன்னு நான் கவனிச்சதே கிடையாது. என் பையனோட ரூமில் வார்ட்ரோபு, கட்டில் இது எல்லாமே நல்லா டார்க் ப்ரௌனில் இருக்கிறதுனால ப்ரௌன் ஷேடில் வர்ற மாதிரி தான் இந்த பெட்ஷீட் சூஸ் பண்ணேன். வாங்கும் போது கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. ஆனால் ரூமில் போடும்போது ரொம்பவே சூப்பராக தெரிஞ்சுதுங்க. இந்த பெட்ஷீட்டோட பேஸ் கலர் பார்த்தீங்கன்னா இதுவுமே லைட்டாக ஆஃப் ஒயிட் கலரில் இருக்கும். Pure cotton king size bedsheet, geometrical design இருக்கிற மாதிரி தான் பார்த்து நான் சூஸ் பண்ணியிருந்தேன். நீங்கள் பெட்ஷீட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிராண்டும் வாங்குங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய பெட்ஷீட்டில் என்னென்ன பிராண்ட் இருக்குன்னு நான் பார்த்துருந்தா கண்டிப்பாக டி டெக்கர்லேயும் ஒரு பிராண்டு நான் வாங்கியிருப்பேன். இந்த பெட்ஷீட்டோட பில்லோ கவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சிம்பிளாக இருக்குது. பேரை மட்டும் வச்சு அப்படியே நம்ம கண்ணை மூடிட்டு வாங்கிடக்கூடாது. துணியோட டிசி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்து தான் நம்ம வாங்கணும். சரி, அடுத்ததான் என்னோட நாலாவது பெட்ஷீட் கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த பெட்ஷீட்டோட பிராண்டும் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ பியோர் காட்டன். இதில் இருக்கிற டிசைனுமே பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரிக்கல் டிசைன் தான். இந்த பெட்ஷீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒயிட் பேஸில் தான் நான் சூஸ் பண்ணியிருப்பேன். இந்த பெட்ஷீட்டுமே கிங் சைஸ் பெட்ஷீட்டு தாங்க. எங்கள் வீட்டில் 2 பெரிய காட்டு, 2 காட்டுக்குமே நான் வந்து கிங் சைஸ் இருக்கிற பெட்ஷீட் தான் சூஸ் பண்ணுவேன். என் பொண்ணோட ரூமில் இருக்கிறது கொஞ்சம் சின்ன காட்டு, அதுக்கு வந்து குயின் சைஸை நான் செலக்ட் பண்ணுவேன்.
குயின் சைஸு பெரிய காட்டுக்கெல்லாம் போட முடியாது அப்படின்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. பெட்ஷீட் போடலாம். பெட்டு கடையில் நம்ம சைடில் டக் பண்ணி விடுற அளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்காது, அவ்வளோதாங்க. இதுக்கு பில்லோ கவர் நல்லா டார்க் ரெட்டு கலரில் இருக்குது, பார்க்குறதுக்கே சூப்பராகவும் இருக்குது. அஞ்சாவதாக நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் வந்து ரேமண்ட்ஸு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒயிட் பேஸில் இருக்கிற பெட்ஷீட் தான். இது என் பொண்ணோட ரூமுக்காக வாங்கினது, கொஞ்சம் சின்ன சைஸு. டபுள் காட்டுக்கு பெட்ஷீட்டை போட்டு நம்ம சைடில் டக் பண்ணி விடுற அளவுக்கு நல்லா பெருசாகவே இருக்குங்க. இதுவுமே லைட்டாக ப்ளூ ஷேடில் வர மாதிரி தான் வாங்கியிருப்பேன். இன்னொரு பெட்ஷீட் வாஷ் பண்ணுறதுக்கும் போட்டிருக்கேன். அது வந்து பிங்க் ஷேடில் இருக்கிற மாதிரி இருக்கும். இதோட பில்லோ கவர் வந்து நல்லா ஸ்கை ப்ளூவில் இருக்கும். பெட் மேலே போடும்போது பார்க்குறதுக்கே அந்த அளவுக்கு பிரைட்டாக சூப்பராக தெரியுங்க. ஆறாவதாக நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் வந்து ரேமண்ட்ஸோடது. பியோர் காட்டன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒயிட் பேஸில் இருக்கும். அங்கங்கே பிங்க் கலரில் ஃப்ளவரும் வந்திருக்கும். நீங்கள் நினைக்கலாம் ஒயிட் கலரில் இப்படி எல்லாத்தையுமே சூஸ் பண்ணாக்கா அழுக்காகாதா அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் எதுவும் இல்லைங்க. இந்த பெட்ஷீட்ஸ் எல்லாமே வாங்கி கிட்டத்தட்ட 7-8 வருஷமாச்சும் ஆயிருக்கும். ரெகுலராக நான் வாஷிங் மிஷினில் தான் துவைக்கிறேன். பாருங்கள், இப்போவுமே இந்த பெட்ஷீட்ஸ் எல்லாமே நல்லா பிரைட்டாக புதுசாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த பெட்ஷீட்ஸ் எல்லாமே நான் ஒரு நாளும் ஹேண்ட் வாஷும் பண்ணது கிடையாது. அதே மாதிரி பில்லோ கவர்ஸ் எல்லாம் தனியாக நான் துவைச்ச நாளும் கிடையாதுங்க. பெட்ஷீட் மட்டும் தனியாக மிஷினில் போடுவேன். கொஞ்சம் சோப்பும் கூட போடுவேன், அவ்வளோதாங்க. சேம் பெட்ஷீட் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க இருக்குது. இதில் பிங்க் கலர் ஃப்ளவர் இருக்கிறதுனால என் பையனுக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. அதனால் அவனோட ரூமுக்கு இந்த பெட்ஷீட் போடவே மாட்டேன். எங்களோட ரூமுக்கு போடுவேன். இதை ரிமூவ் பண்ணுற வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ரூம் நல்லா பிரைட்டாக பளிச்சுன்னு சூப்பராக தெரியுங்க.
பெட்ஷீட் கலெக்ஷனில் வார்ட்ரோப்பில் இருந்ததெல்லாம் காமிச்சேன். இப்போ பெட்டு மேலே இருக்கிற இன்னொரு பெட்ஷீட்டும் நான் காமிக்கிறேன். இது வந்து என் பையன் ரூமில் இருந்த பெட்ஷீட்டு. லாஸ்ட் வீடியோவில் இந்த பெட்ஷீட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மட்டும் தாங்க நான் வந்து டார்க் கலராக நான் சூஸ் பண்ணியிருந்தேன். மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து ஒயிட் கலராக இருக்கிற மாதிரி தான் நான் சூஸ் பண்ணியிருப்பேன். எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்கிறேன். நீங்கள் ரெகுலராக தலைக்கு எண்ணெய் தடவுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக பில்லோ கவர் மேலே டைரெக்டாக அப்படியே படுக்கவே படுக்காதீங்க. வீட்டில் இருக்கிற பழைய டவல் ஏதாவது ஒன்று இந்த மாதிரி பில்லோ மேலே போட்டுட்டு அதுக்கப்புறமா தூங்குங்க. எங்கள் வீட்டில் யாருமே தலைக்கு எண்ணெய் தடவுறதில்ல. ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஒரு 2 ட்ராப் தலைக்கு எண்ணெய் தடவுவாங்க. சில பேர் அதிகமாக எண்ணெய் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பில்லோ கவர் மட்டும் தனியாக வார்ம் வாட்டரில் ஊற வைப்பாங்க. இல்லைனா ப்ரஷ்ஷை வச்சு பில்லோ கவரை நல்லா தேய்ப்பாங்க. இப்படி பண்ணீங்கன்னா சீக்கிரமாகவே பில்லோ கவர் மட்டும் டல் ஆகிடும். பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா புதுசாகவே அப்படியே இருக்கும். எப்போவுமே பெட்ஷீட்டெல்லாம் வாஷ் பண்ணும் போது எல்லா துணியோடவும் மிக்ஸ் பண்ணி போடாதீங்க. தனியாக பெட்ஷீட்டும் பில்லோ கவரும் மட்டும் மிஷினில் போடுங்க. லைட் கலராக இருந்தால் அந்த பெட்ஷீட் தனியாகவும், டார்க் கலராக இருக்கிற பெட்ஷீட்ஸ் எல்லாமே தனித்தனியாக போடுங்க. எதுக்காகனா டார்க் கலரில் இருக்கிற பெட்ஷீட்டில் கலர் போச்சுன்னா அந்த கலர் எல்லாமே லைட் கலர் பெட்ஷீட்டில் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அப்புறம் பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக தெரிய ஆரம்பிச்சிடும். பெட்ஷீட்ஸ் எல்லாம் துவைக்கும் போது மிஷினில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லிக்விடே சேர்த்து ஊற்றுங்க. கம்ஃபர்ட்டை கொஞ்சம் தாராளமாக ஊற்றி விடுங்க. அப்போ தான் நம்ம பெட்ஷீட் காஞ்ச பிறகு வார்ட்ரோப்பில் மடித்து வச்சாலும் ரொம்ப நாளைக்கு அப்படியே ஸ்மெல் அதில் இருக்கும். இப்போ இந்த மிஷினில் நான் ஒரு 2 பெட்ஷீட் தாங்க போட்டிருக்கேன்.
அடுத்ததாக இப்போ பெட்ஷீட் எப்படி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். நீங்கள் வாங்குகிற பெட்ஷீட் பியூர் காட்டனாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒயிட் பேஸில் இருக்கிற பெட்ஷீட் வாங்கினீங்கன்னா பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக தெரியும். உங்கள் கட்டில் கிங் சைஸாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து 275 × 275 சைஸில் இருக்கிற பெட்ஷீட்டாக பார்த்து வாங்குங்க. நான் சொல்கிறது பெட்ஷீட்டோட விட்த்தும் லென்த்தும் தான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துணியில் இருக்கிற த்ரெட் கவுண்ட். இதுக்கு தான் டிசின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பெட்ஷீட்டோட டிசி பார்த்தீங்கன்னா 200 டிசி இருக்குது. 100 டிசி எல்லாம் வாங்கினீங்கனாக்கா பெட்ஷீட் ரொம்பவே தின்னாக இருக்கும். ஒரு 150லேருந்து 200 டிசி வரைக்கும் இருக்கிற பெட்ஷீட்டாக பார்த்து வாங்கினா நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது குயின் சைஸ் பெட்ஷீட். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தான். இந்த பெட்ஷீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 224 × 224. விட்த்தும் லென்த்தும் தான் சொல்கிறேன். இந்த பெட்ஷீட்டோட த்ரெட் கவுண்ட் பார்த்தீங்கன்னா 140 டிசி இருக்குது. ரொம்ப மெலிசாலாம் இல்லை, நல்லா திக்காக தாங்க இந்த கிளாத் இருந்துச்சு. லைட் கலரெல்லாம் எனக்கு ஒத்து வராது, டார்க் கலராக இருந்தால் மட்டும்தான் என்னால் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சொல்கிறேன். டார்க் கலர் வாங்கலாம், ஆனால் வந்து இந்த அளவுக்கு லுக்கு அதில் வராதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற பெட்ஷீட்டுமே பார்த்தீங்கன்னா பாதி வரைக்கும் லைட் கலராக இருக்கும், மீதி பாதி வந்து டார்க் கலராக இருக்கும். இது வந்து டி டெக்கர் பிராண்டு. இந்த துணியோட டிசியும் பார்த்தீங்கன்னா 200 டிசி இருக்குது. பெட்ஷீட்டோட விட்த்தும் லென்த்தும் பார்த்தீங்கன்னா 274 × 274 சைஸும் இருக்குது. ஆன்லைனில் நான் சர்ச் பண்ணப்போ 200 டிசிக்கு மேலே நிறைய பெட்ஷீட் கலெக்ஷன் இல்லவே இல்லை. 210க்கு மேலே நான் ஒரு பெட்ஷீட்டும் வாங்கலை. அந்த மாதிரி வாங்கினா அதோட குவாலிட்டி எப்படி இருக்கணும் எனக்கு தெரியல. பெட்டில் பெட்ஷீட் போட்டிருக்கிறதே பார்த்தீங்கன்னா நான் ஒரு பக்கம் நிறைய மடித்து விட்டுருப்பேன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் அப்படியே விட்டுருப்பேன். ஏன்னா நான் ரெண்டு பக்கம் ஃபோல்ட் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, செவத்தோரமாக போய் நான் அடிக்கடி என்னால் மடித்து விட முடியாது. டெய்லி தூங்கி எந்திரிச்சோன்னா ஒரு பக்கம் மட்டும் அப்படி இழுத்து விட்டால் போதும், எனக்கு வந்து க்ளீனாக பெட்ஷீட்டு பர்ஃபெக்டாக ஆகிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது புதுசாக இப்போ ஆன்லைனில் வாங்கின பெட்ஷீட் தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னோ எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.